Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மல்லிகைப்பூ தாங்க எடுத்திருக்கிறோம். இந்த மல்லிகைப்பூனுடைய வாசம் என்பது பார்த்திங்கன்னா ஆண்களை ரொம்ப ரொம்ப ஈர்க்கக்கூடியது. அதே மாதிரி தாங்க இது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இதனுடைய மருத்துவ குணங்களை தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. வெடிக்காத மல்லிகை மூட்டை மட்டும் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா இதை உலர்த்தி எடுத்துக்காங்க. உலர்த்தி அதை பொடியாக்கி இதை தேனில் குழச்சி டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி பிரச்சனை ரொம்ப சீக்கிரமாக முழுமையாக சரியாகுங்க. அதே மாதிரி இந்த மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு உணர்ச்சியை தூண்டிவிடக்கூடியது. ஏன்னா பெண்கள் தலையில் மல்லிகைப்பூ அணியும் பொழுது ஆண்களுக்கு உணர்ச்சிகளை தூண்டிவிடும். இது பார்த்திங்கன்னா இதனுடைய வாசனையே நம்மளுடைய மன அழுத்தத்தை போக்கக்கூடியது. அதே மாதிரி மூக்கடைப்பு, சளி, இருமல் போன்ற பிரச்சனையையும் முழுமையாக சரியாக்குங்க. இது நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இந்த மல்லிகைப்பூவை அப்படியே நீங்கள் அரைச்சி ஆண்குறி மேலே பற்று போட்டிங்கன்னா, அதாவது நைட்டில் பற்று போட்டு காலையில் வாஷ் பண்ணிவிடுங்க. இப்படி டெய்லி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆண்குறியின் வளர்ச்சி என்பதுமே அதிகரிக்கும். கண்டிப்பாக இது அனுபவபூர்வமான உண்மை. எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சீக்கிரமாகவே முழுமையான பலனை நீங்கள் பெற முடியும்.